Welcome to JSR Real Estate. நான் உங்கள் பிரகாஷ் பேசுனேங்க. இன்றைக்கி சேலுக்கு வந்துருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாங்க. ஒரு அருமையான பூமி, செம்மண் பூமி, 1.25 ஏக்கருங்க. நல்லா ஒரு அருமையான பிளேஸில் சேலுக்கு வந்திருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. கிழக்கு பார்த்து பூமியே வந்திருக்குதுங்க. பாருங்க, இந்த பூமிக்கு பக்கத்தால் பூராமே நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பாருங்க, பூராமே தோப்பு. இந்த பூமியினோட அளவு பார்த்தீங்கன்னா 1.25 ஏக்கருங்க. கிணறு சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு, கிணறு எல்லாம் செட்டோடு வந்துடுதுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, பூமி வந்து கிணறு சர்வீஸோடு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து கிணறு சர்வீஸோட 1.25 ஏக்கர் பூமிங்க. பாருங்கள், நீட்டாக ஓட்டி வச்சுருக்கிறாங்க, ரொட்டாவேட்டர் போட்டு வச்சுருக்கிறாங்க. பக்கத்தால் பூமியெல்லாம் பூராமே எல்லாம் தென்னங்கன்று போட்டாங்க, தோப்பு பண்ணுறாங்க. பாருங்க, அங்கே தெரியறத கிணறு சர்வீஸுங்க. இந்த பூமிக்கு உண்டான கிணறு சர்வீஸ் வந்து இலவச சர்வீஸுங்க. 1.25 ஏக்கர் பூமிங்க. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை வர்ற ரோட்லேங்க, குடிமங்கலத்துக்கு பக்கத்தால் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. இது யாருமே மிஸ் பண்ண வேண்டாங்க. நிறைய பேர் வந்து கிணறு சர்வீஸோட பூமி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி வந்து கிணறு சர்வீஸோட 1.25 ஏக்கர் பூமி வந்து நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்லா சமசதுரமான பூமிங்க. பாருங்கள், அந்த கடைசி வரைக்கும் அந்த சைடும் நல்லா ஃபென்சிங் போட்டு பூராமே எல்லாம் தோப்பு தானுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணிங்க, உப்பு தண்ணி இல்லாமல் பூராமே இந்த ஏரியா வந்து நல்ல தண்ணிங்க, குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணியாக வருங்க. இப்போ மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா, மெயின் ரோட்லேருந்து இந்த தூரம் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு ஒரு 4 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வருங்க. மெயின் ரோட்டில் 4 கிலோமீட்டருங்க. அதாவது குடிமங்கலம் டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் இருந்து 4 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து இந்த 1.25 ஏக்கர் பூமி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வர்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுறது ஒவ்வொரு பூமியுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 90 95 47 14 10ங்க. கிணறு சர்வீஸோட தேவைப்படுறவங்க இந்த பூமியை வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே 1.25 ஏக்கரும் சேர்ந்து 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. இந்த பூமி வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த பூமி வந்து நான் நேரில் காட்டுறேங்க. நன்றி, வணக்கம்ங்க.
இந்த பூமிக்கு வந்து பிஏபி அவைலபிளுங்க. பிஏபி பாசனத்தோடு வந்திருக்குதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான லேண்டுங்க. தோப்பு பண்ணலாங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ஏன்னா சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குதுங்க. நீங்கள் வந்ததையுமே வந்து தென்னங்கன்று போடுற மாதிரி இருந்தாலும் தென்னங்கன்று போடலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாங்க. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ரோடு தானுங்க. ரோடு விட்டு ஒரே பூமி தள்ளி இது ரெண்டாவது பூமியே வந்துடுதுங்க. என் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்ங்க.